ரோடு பெருக்கிறாங்க. அவங்களுக்கு வருமானம் கம்மி. அதனால நானும் எங்கள் அண்ணாவும் சேர்த்து வச்ச பணத்தில் பட்டாசு பாக்ஸ் வாங்கி தந்தோம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
அதனால் நாங்களே பட்டாசு வாங்கி தந்து அவங்களே சிரிக்க வச்சோம், நாங்களும் சிரிக்க வச்சோம்.
திருப்பத்தூரில் மூன்றாம் வகுப்பு மாணவன் சேர்த்து வைத்த பணத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு அன்பு பரிசு அளித்துள்ள சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் கோவிலூர் சாலை பகுதியில் வசிக்கும் வெங்கடேசன் என்பவரின் மகன் முகேஷ் மற்றும் அவரது சகோதரன் யோகேஷ் ஆகிய இருவரும் தனது சேர்த்து வைத்த பணத்தில் திருப்பத்தூர் நகராட்சியில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்கள் சுமார் நூற்றி ஐம்பது பேருக்கு சிறிய அளவிலான பட்டாசு பாக்ஸ்களை பரிசாக வழங்கினர். முன்னதாக நகராட்சி வளாகத்தில் தூய்மை பணியாளர்களுடன் பட்டாசு வெடித்து கொண்டாடி மகிழ்ந்து பின்னர் அனைவருக்கும் பட்டாசு பரிசாக வழங்கப்பட்டது. இதுகுறித்து மாணவன் முகேஷ் கூறுகையில், சாலை சுத்தம் செய்பவர்கள் அவர்களுக்கு போதிய வருமானம் இல்லாத காரணத்தினால் நாங்கள் அவர்களுக்கு சேர்த்து வைத்த பணத்தில் பட்டாசு வாங்கி கொடுத்தோம். நாங்களும் ஹாப்பி, அவங்களும் ஹாப்பி, ஹாப்பி தீபாவளி என்று அன்புடன் கூறினார். சிறுவயதில் தூய்மை பணியாளர்களுக்கு பரிசளிக்க வேண்டும் என்று எண்ணம் தோன்றிய அச்சிறுவர்களுக்கு அனைவரும் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். மேலும் இந்த ஏற்பாட்டை அவரது தந்தை வெங்கடேசன் செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் முகேஷ், நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் டி செக்ஷன் படிக்கிறேன். ஸ்வீப்பர்ஸ் வந்து ரோடு பெருக்கிறாங்க. அவங்களுக்கு வருமானம் கம்மி. அதனால நானும் எங்கள் அண்ணாவும் சேர்த்து வச்ச பணத்தில் பட்டாசு பாக்ஸ் வாங்கி தந்தோம். ஏன்னா அவங்களால தீபாவளி கொண்டாட முடியல. ஏன்னா அவங்கக்கிட்ட காசு கம்மியாக இருக்குது. அதனால் நாங்களே பட்டாசு வாங்கி தந்து அவங்களே சிரிக்க வச்சோம், நாங்களும் சிரிக்க வச்சோம். Happy Deepavali, thank you.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.